கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து இன்னும் ஒரு இரண்டு இரட்டையர்களை பார்க்க போகிறோம். அவர்கள் எப்படி ஒரு நண்பர்களைப் போல காணப்பட்டார்கள். இருவருமே தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்டவர்கள். ஒரு தீர்க்கதரிசி தன்னுடைய ஊழியத்தை முடித்துவிட்டு அடுத்த அவர் அடுத்த கட்டத்துக்கு செல்லுகிற வேளையில் தனக்கு பின்பு வரக்கூடியவரை ஒருவர் அந்த தீர்க்கதரிசி ஊழிய ஊழியத்துக்கு அழைக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் நான் யாரை சொல்லப் போகிறேன். எலியா, எலிசா. ரெண்டு ரா ஒரு ஒன்று ராஜாக்களின் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது இவைகளெல்லாம் நடக்கிறது. அதன் பின்பு ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிற சூழ்நிலை வருகிறது. அம்மட்டுமாக எலியாவும் எலிசாவும் ஒன்றாக இருந்தார்கள். ஒரு சகோதர நண்பர்களைப் போல பிணைப்பில் வாழ்ந்தவர்கள் என்று பார்க்கிறோம். அவர் எங்கு சென்றாலும் இந்த எலிசா எலியாவை பின்தொடர்ந்தார். முதல்ல பார்க்கும் பொழுது எலியா சொல்கிறான், நான் கில்காலுக்கு போக போகிறேன் என்று. இவனுக்கு நல்லா தெரியும், அவனுக்கு ரெட்டிப்பான ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், அதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காக நான் பின்தொடருவேன் என்று சொல்லி ஒரு நண்பனைப் போல அவரை விடாப்பிடியாக தொடர்ந்து சொல்கிறான். கில்காலிலிருந்து பெத்தேலுக்கு வருகிறான், பெத்தேலிருந்து எரிகோவுக்கு வருகிறான். இம்மட்டுமாக வருகின்ற வேளையில் அவன் சுழல் காற்றிலே இழுத்து கொள்ளப்படும் பொழுது அவர் தேவனிடத்திலிருந்து அவனுடைய சால்வை கீழே விழுகிறது, எலியாவினுடைய சால்வை. அதை பெற்றுக்கொண்டு அவன் இரட்டிப்பான வல்லமையை பெற்றுக்கொண்டவனாக திரும்பி வருகிறான். அதன் பின்பு நடந்த காரியங்கள்லாம் தெரியும். அந்த சால்வையை எடுத்து அந்த யோர்தானை அடிக்கின்ற வேளையில் அது ரெண்டாக பிளக்கிறது. எலியா செய்த அற்புதத்தை காட்டிலும் எலிசா செய்த அற்புதங்கள் நிறையாக இருக்கிறது. இவர்களுக்குள்ளாக இருந்த உறவு, எலியா எப்படி வாழ்ந்தாரோ அதையே எலிசா பின்பற்றினார். அவர்களுக்குள்ளதான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உறவில் சில நுணுக்கங்களை அவன் கற்றுக்கொண்டு தேவனுக்கும் நமக்கும் என்ன உறவு இருக்கிறது என்பதை பரிபாலித்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் சென்று இஸ்ரவேலிலே எலியாவும் தீர்க்கதரிசியாக இருந்தார், எலிசாவும் தீர்க்கதரிசியாக இருந்தார். இதற்கு அடிப்படையானது அவர்களுடைய அந்த நண்பர்களான சகோதரத்துவத்தினுடைய அன்பின் அடிப்படையில் அவர்களுக்கு இருந்ததான் உறவு. அதை போல நாமும் கூட இந்த அன்பை நாம் அடி இணைய பெற்றுக்கொண்டு இணைந்து தேவனிடத்திலிருந்து எல்லா வல்லமையும் நாம் பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். எலியாவை போலும் எலிசாவை போலும் நாம் வாழ்வோம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எலியாவை போலும் எலிசாவை போலும் நல்ல நண்பர்களாக இருக்க நீங்கள் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படத்தக்கதான வல்லமையை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதான ரகசியத்தை அறிந்து நடக்க எங்களுக்கும் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.